சென்னை வட சென்னை இன்னைக்கு 2026 தேர்தலில் வெல்லப்போவது யார் செஷன்ல நம்ம எந்த தொகுதியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, வட சென்னை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றதாங்க வந்து பார்க்க போறோம். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் திருவொற்றியூர் தொகுதி தான் வந்து பார்க்க போறோம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த 3 தேர்தல் 2019, 2021, 2024 இந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்க. 2024 தேர்தலில் கூட திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் வாக்கு வித்தியாசம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட 20%க்கு மேலே வந்திருக்கு. அதனால் இதே மாதிரி லீடை திமுக கூட்டணி கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா 2026 தேர்தலில் இந்த திருவொற்றியூர் தொகுதியில் திமுக கூட்டணி கம்ஃபர்டபுளாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா ஆர்கே நகர் தொகுதி. இந்த தொகுதி ரொம்பவே முக்கியமான தொகுதிங்க. இந்த தொகுதியில் இழுபறி நீடிக்க தான் வந்து வாய்ப்பு இருக்கு. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா 2024 தேர்தலில் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் 17% வாக்கு வித்தியாசம் வந்து இருக்கு, அப்புறம் எப்படி நீங்கள் வந்து இந்த தொகுதியை இழுபறி லிஸ்ட்ல சேர்ப்பீங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, என்னதான் திமுக கூட்டணி இந்த தொகுதியில தொடர்ந்து வின் பண்ணிட்டே வந்தாலும் அவங்களோட வாக்கு வங்கி ஒவ்வொரு தேர்தல்லையும் சரிஞ்சுக்கிட்டே தாங்க வந்து வருது. இதே அதிமுக கூட்டணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த தொகுதியில தொடர்ந்து தோல்வி அடைஞ்சாலுமே கூட ஒவ்வொரு தேர்தல்லையுமே அவங்களோட வாக்கு வங்கி கணிசமா அதிகரிச்சுக்கிட்டே வந்து வருது. அதனால இந்த தேர்தல்லையும் திமுகவோட வாக்கு வங்கி குறைஞ்சு அது அப்படியே அதிமுக கூட்டணிக்கு ஷிஃப்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தொகுதியில அதிமுக நல்ல டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஏன்னா ஆர்கே நகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது அதிமுகவோட கோட்டையா ஒரு காலத்துல வந்து இருந்திருக்கு. ஏன்னா இந்த தொகுதியில தான் ஜெயலலிதா அம்மா வந்து கடைசியில வந்து வின் பண்ணாங்க. இந்த தொகுதியில அதிமுக 2001ல இருந்து 2016 வரைக்கும் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த ஆர்கே நகர் தொகுதியில அதிமுக நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அதனால அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியை பற்றி நல்லா அனலைஸ் பண்ணி கரெக்டாக கிரவுண்ட் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா இந்த தொகுதியில் நல்லா டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த தொகுதியை இழுபறி லிஸ்ட்ல வந்து சேர்த்திருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா பெரம்பலூர் தொகுதி. பெரம்பலூர் தொகுதியில கடந்த 3 தேர்தல்லையுமே 2019, 2021, 2024 இந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி 50% வாக்குகளுக்கு மேலே வாங்கி ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்க. திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் ஒரு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசம் வந்து இருக்கு. அதனால இதே மாதிரி லீடை கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா 2026 தேர்தல்லையும் இதே பெரம்பலூர் தொகுதியில திமுக கூட்டணி ரொம்ப ஈஸியாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து வந்து நம்மளோட தமிழக முதல்வர் தொகுதி கொளத்தூர் தொகுதியை பற்றி தாங்க வந்து பார்க்க போகிறோம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2019, 2021, 2024 கடந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி 55% வாக்குகளுக்கு மேலே வாங்கி ரொம்ப அதிரிபுதிரியான வெற்றி அடைஞ்சிருக்காங்க.
அதனால அஸ் யூஷுவல் 2026 தேர்தலையும் இந்த கொளத்தூர் தொகுதியில திமுக கூட்டணி தான் ஈஸியாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா திருவிக்கா நகர் தொகுதி. இந்த தொகுதியிலையும் கடந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி 55% வாக்குகளுக்கு மேலே வாங்கி ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து வின் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த தொகுதியிலலாம் அதிமுகனால திமுகவை நெருங்கவே முடியல. அதனால இதே மாதிரி லீடை கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா 2026 தேர்தலையும் திமுக கூட்டணி தான் ரொம்ப ஈஸியாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிற முக்கியமான தொகுதி என்ன அப்படின்னா ராயபுரம் தொகுதி தாங்க. இந்த தொகுதியில் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து ஒரு முடிசூடா மன்னனா வந்திருந்தாரு. ஆனால் 2026 தேர்தலையும் அவர் அப்படியே தாங்க இருக்க போறாரு. ஏன்னா முடிவுகள் வந்து அப்படிதான் வந்திருக்கு. கடந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் 50% வாக்குகளுக்கு மேலே வாங்கி கம்ஃபர்டபுளாக லீட் எடுத்திருக்காங்க. 2024 தேர்தலில் கூட திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் கிட்டத்தட்ட 20% மேலே ஓட் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கு. அதனால இந்த லீடை திமுக கூட்டணி அப்படியே கண்டினியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2026 தேர்தலையும் இதே ராயபுரம் தொகுதியில் ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த வடசென்னை தொகுதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் 5 தொகுதிகளில் வந்து திமுக கூட்டணி லீடிங்கில் வந்து இருக்காங்க. ஒரே ஒரு தொகுதி ஆர்கே நகர் தொகுதி மட்டும்தான் இழுபறி லிஸ்ட்டில் வந்து இருக்கு. ஆனால் இந்த தொகுதி எங்களுக்கு சாதகமான தொகுதி தான், இதெல்லாம் எங்களோட கோட்டைன்னு சொல்லிட்டு திமுக கூட்டணி அவ்வளோ கேஷுவலாக இருக்க முடியாதுங்க. ஏன்னா எக்ஸ் ஃபேக்டர் விஜய் வந்து இருக்காரு. அவர் வந்து இந்த தொகுதிகளில் 15ல இருந்து 20% வாக்குகள் வாங்க வாய்ப்பு இருக்கு. அந்த வாக்குகளை அவர் திமுக கூட்டணியில இருந்து பிரிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அதிமுகவுக்கு அட்வான்டேஜ் ஆகி ஒரு 2 தொகுதிகளில் அதிமுக டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால விஜய் யார் ஓட்டை பிரிக்க போறாரு அப்படின்றத பொறுத்து தான் முடிவு எப்படி வரப்போகுது அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடசென்னை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.